வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி லாலிபப்பு சிக்கன் தாங்க எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி லாலிபப்பு சிக்கன் செய்கிறதுக்காக வேண்டி நாங்கள் சிக்கன் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த சிக்கனை ஃபுல்லாக நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிருவோம். எடுத்துக்கிட்டு எப்படி லாலிபப்பு சிக்கன் செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க.
சரி, கொடுக்க முடிக்கியா?
நம்ம சிக்கனை நல்லா அலசி எடுத்துக்கிருவோம்.
பூக்களை பார்த்து.
அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டை நம்ம நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சை நச்சு எடுத்துக்கிருவோம். நம்ம லாலிபப்பு செய்கிறதுக்கு வந்து இப்போ பார்த்துக்கோங்க, நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிருவோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். நீங்கள் உங்கள் வீட்டில் வத்தலை கூட நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம். எங்கள் ஊரில் காற்று அதிகமாக இருக்கிறனால நான் அம்மியில் அரைக்க முடியலை. அதனால நான் பொரிக்கிற பொடி, சிக்கன் பொரிக்கிற பொடியை சேர்த்துக்கிருவோம். கல் உப்பு அம்மியில் முணுக்குனது. 2 முட்டை எடுத்துருக்கேன். 2 முட்டை ஊற்றிக்கிருவோம்.
நம்மளுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா சிக்கனை தூக்கி அதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிருவோம். நல்லா ஊற விட்டுருவோங்க. நல்லா ஊறட்டும். நம்ம போய் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஒரு கடாயில் ஊற்றி சூடேற்றுவோம். இப்போ மூடி வச்சிருவோம், நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்த வேலையை போய் நம்ம பார்ப்போம் விறகு அடுப்பில். பாருங்க, எங்கள் ஊர் கடற்கரையில் வந்து இன்னைக்கு காற்று அதிகமாக இருக்குதுங்க. காற்று கடந்து வெள்ளத்தை பாருங்க, எங்கே வரைக்கும் வர இங்கே வரைக்கும் வந்துருங்க, உள்ள வரைக்கும் வெள்ளம். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக கடல் அலைகள் வந்து அப்படி தான் கிடக்கும். கடல் வந்து இப்படி தான் அலறிக்கிட்டே கிடக்கும். எந்த டைமும் ஓசை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும், கடல் அலைகள் ஓசை. பாருங்க, வெள்ளம் எங்கே வரைக்கும் ஏறி வந்துருக்குது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வருங்க. காலையில் பார்த்தா மெதவலாக தாங்க இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகிட்டு இருந்தா இப்படி காற்று உரத்துக்கிட்டு வெள்ளம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த கடற்கரை ஓரத்தில் வந்து இந்த கருவை இருக்கிறனால கடல் வந்து அரிக்க மாட்டேங்குதுங்க. இல்லாட்டா உண்மையிலே கடல் தண்ணி உள்ள வரைக்கும் வந்துடும் அரிச்சுக்கிட்டே. அந்த சைடில் பாருங்க, முனை எவ்வளவுக்கு அரிச்சிருக்குதுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளவுக்குள்ள தண்ணி வந்து போகுது.
பேர் வந்து கடற்கரைக்கு சுற்றி பார்க்க வாரீங்க, கடத்தண்ணியில் இறங்கி குளிக்க. இந்த வெள்ளம் அதிக நேரத்தில் வந்து கடலுக்குள்ளே தயவு செய்து இறங்கி குளிக்காதீங்க, வாங்காதீங்க. ஏன்னா அந்த வெள்ள டயத்தில் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். நம்ம காலையிலேருந்தா கடல் வந்து அமைதியாக இருக்கும், கரையோரமாக இருந்து குளிக்கலாம் வாங்கலாம். இப்படி சாயங்கால டயத்துலேயோ மதிய டயத்துலேயோ இப்படி கடற்கரை ஓரத்தில் கடலை ரசிங்க, ஆனால் கடலுக்குள்ளே இறங்காதீங்க. அது நம்மளுக்கு ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். பாருங்க, ஒவ்வொரு அலையும் மார்சாவும் தெரியும் உங்களுக்கே. தெரிஞ்சிருந்து அத்துமீறியும் சிலவங்க கடலுக்குள்ளே இறங்கிடுறாங்க. சுற்றி பார்க்க வரவங்க இறங்கிட்டு மாட்டிக்கிறாங்க கடலுக்குள்ளே. அந்த தப்பு செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் கடலை ரசிங்க, கடல் அலைகள் ஓசையெல்லாம் ரசிங்க, ஆனால் கடலுக்குள்ளே இறங்காதீங்க. பாருங்க, மார்சா வெள்ளம் எப்படி கிடக்குதுன்னு ஒரு சொலட்டுலேயே நம்மளை இழுத்துக்கிட்டு போயிருங்க கடலுக்குள்ளே. ஏன்டா நாங்கள் ஒரு மீனவர் பெண்ணால் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லா மீனவர்களும் அப்படி தான் வாழ்கிறாங்க கடலோரம் உள்ளவங்கெல்லாம். இப்போ எண்ணெய் சூடேறிட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு விட்ருவோம். இப்போ பாருங்க, மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கு. பாருங்க, நல்லா பிடிச்சிருக்கு, உடையவே இல்லை.
இப்படியே நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறோங்க. லாலிபப்பு எப்படி சூப்பராக வந்துட்டுன்னு பாருங்க.
பிரியாணியும் இன்னைக்கு லாலிபப்பும் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு பாருங்க, நீ சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன். அப்புறமா லாலிபப் பார்த்தா வெறும் பிரியாணிக்கும் சிக்கன் லாலிபப்பு.
வெறும் பிரியாணிக்கும் சிக்கன் லாலிபாப்பும் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. மறுபடி திருப்பி மறுபடி காட்டுறேன். சரியான ருசியாக இருக்குது. சரியான ருசி, டேஸ்ட் வேறு. நீங்களும் இதேமாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அக்கா செஞ்சதை சரியான ருசியாக இருக்கும்.
இருக்கு.
இப்போ பிரியாணிக்கு நாங்கள் லாலிபப்பு சாப்பிட்ருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா ருசியாகவும் இருக்குது. நம்ம கடையில் எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அது மாதிரியே இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே வேறு லெவல் தான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
கொஞ்சம் வெங்காயம் கடிச்சுங்க, கொஞ்சம் பிரியாணி. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சார். லாலிபப்பு, வெங்காயம், பிரியாணி மூணையும் கழிச்சு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
சரியான டேஸ்ட்.
கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பிரியாணி.
இந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த சிக்கனில் பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ருசி, நல்ல ஒரு டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
சிக்கன் லாலிபாப் சரியான டேஸ்ட்டாக.
வெறும் பிரியாணி. வெங்காயம்.
ஏய் ஓடு.
சூப்பராக இருக்கு. ம் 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 ம்
லாலிபாப் சிங்கம் சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
சரியான டேஸ்ட்டு.
இந்த குட்டையம்மா ஓடி வந்துக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ஒரு லாலிபப் போடுங்க. என்ன குட்டையம்மா, உனக்கு லாலிபப் தானே வேணும்?
வெங்காயம் புழிஞ்சு விட்டுட்டு சாதம் பாருங்க. புழிஞ்சு விட்டு சாதம் பார்த்தீங்களா? சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
செம்மையாக இருக்குது.
உண்மையிலேயே லாலிபப் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. அதேமாரி நான் ஏற்கனவே மதினி பொரிக்கச்சிலேயே எனக்கு எடுத்து தந்தாப்புல. நான் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவும் வேறு லெவல் தாங்க. சின்ன பிள்ளைகளுக்கே இப்படி பொரித்து கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாப்புல. உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் அப்படியே சப்போர்ட் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.